ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஜிலேபி மீனில் மசாலா எண்ணெயில் ஒட்டாமல் ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரெண்டு கிலோ மீன் மெஷர்மெண்ட்டில் தான் மீன் பொரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மீனை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நாங்கள் வாங்குறவங்கள்ட்டையே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். காரத்துக்கு தேவையான வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் போட்டு தான் இன்றைக்கி மீன் பொரியல் செஞ்சுருக்கோம். காரத்துக்கு நாலு ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பும் மிளகாத்தூளும் ஈக்குவலாக மீனில் ஒட்டுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மீன் வந்து மாயனூரில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கின மீன். எண்ணெயில் மீன் ஒட்டாமல் வர்றதுக்கு நம்ம அரிசி மாவையும் கார்ன்ஃப்ளவர் மாவையும் ஈக்குவலாக போடணும். அப்போ தான் மீன் எண்ணெயில் ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு கிலோ ஜிலேபி மீனுக்கு பெரிய ஸ்பூனில் நாலு ஸ்பூன் அரிசி மாவு, நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். நீங்கள் மீன் பொரிக்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை கம்மியாக போட்டுட்டு கூட அரிசி மாவை நிறையா போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக மிக்ஸ் ஆகிற மாதிரி. கலருக்காக கொஞ்சமாக கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு பிஞ்ச் அளவுக்கு. உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது ஈக்குவலாக மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. முட்டை போடும்போது நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம மீனை க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தது அப்படின்னா நம்ம மீன் பொரிக்கும்போது சலசலன்னு இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ எல்லா பொருளும் போட்டாச்சு. லாஸ்ட்டாக லெமனை பிழிஞ்சு விட்டு, ஒரு சின்ன லெமனை பிழிஞ்சு விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா பொரித்து எடுத்துக்கலாம். லெமனை எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம் மசாலா போட்டு. இரநூறு எம்எல் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். இடையில கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு செய்யும்போது நமக்கு ஃப்ளேவர் கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். எண்ணெயில் மசாலா துளி கூட ஒட்டலை பாருங்கள். நீங்கள் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா எண்ணெயில் ஒட்டவே ஒட்டாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா மீனையும் பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சர்வ் பண்ணுங்கள். நல்லா டேஸ்டியான ஜிலேபி மீன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன்ட்ட ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.